Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். தலைப்பு திடீரென தொடர் 1. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பூமியை மட்டும் உயிரினங்கள் வசிக்கக்கூடிய வசிப்பிடமாக ஆக்கி தந்து அந்த உயிரினங்களில் பிரத்யேக படைப்பாக சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, வழங்கக்கூடிய, வளர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்ற படைப்பாக மனித படைப்பை படைத்து அவர்களுக்கு நேர் வழிகாட்டுவதற்காக பல காலகட்டங்களிலும் பூமி முழுவதும் பல பிரதேசங்களுக்கும் அவரவர்களுடைய மொழிகளிலேயே அவர்களுக்கு இறை தூதரை படைத்தவன் அனுப்பி வைத்து அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அச்சமடையாமல் எச்சரிக்கை அடையாமல் அவர்கள் வீணே விளையாடி கொண்டிருந்த போது திடீரென அவர்களை வேதனை பிடித்து கொண்டது, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை உலக பொதுமறையாம் திருமறை குர்ஆன் நெடுகிலும் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் பணிந்து வந்திருக்க வேண்டும், அவர்கள் படைத்தவனை பயந்திருக்க வேண்டும். ஆனாலும் அவர்கள் மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி தாந்தோன்றித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்ததின் காரணத்தினால பூகம்பங்களால், ஜலப்பிரளயங்களால், பேரிடி முழக்கங்களினால், பெரும் சப்தங்களினால் இவ்வாறு அல்லாஹ் பல சமுதாயங்களை திடீர் திடீரென பிடித்ததாக திருமறை குர்ஆன் நெடுகிலும் கூறுகின்றன. நம்முடைய காலங்களிலும் எதிர்பாராத திடீரென ஏற்பட்ட பலவிதமான அழிவுகளை நாம் பார்க்கின்றோம். புயற்காற்றின் மூலமாக, ஆழி பேரலையின் மூலமாக, கஜா போன்ற புயற்காற்றின் மூலமாக, சுனாமி போன்றவைகள் மூலமாக இன்னும் நாம் வாழும் காலத்திலேயே பலவிதமான இன்னல்களை திடீரென்று வந்த அழிவுகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆக திடீரென வேதனை நம்மை பிடித்து விடாமல் இருக்க நாம் எதற்காக பிறந்தோம், நம்மை படைத்தவன் என்ன சொல்கிறான், அதன்படி நடந்தால் என்ன என்ற சிந்தனைக்கு ஏற்ப நாம் செயல்பட்டால் நிச்சயமாக இவ்வுலக மறு உலக வெற்றி நமக்கு இருக்கின்றது.
நாம் மனிதனை படைத்தோம், அவனுடைய மனம் அவனிடத்தில் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். மனதில் நினைக்கக்கூடிய நினைவுகளை நாம் அறிவோம். அவனுடைய உயிர் நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கின்றோம் என்று படைத்தவன் கூறுகின்றான். ஆகையினால் வேதனை மிக குதூகூலமாக சந்தோஷமாக இருக்கிற அந்த நேரத்திலே வந்ததாக நிறைய வரலாறுகள் இருக்கின்றது. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றேன், வலகது அர்சல்னா இலா உம்மமின் மின் கப்லிக ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாயி வத்தர்ராயி லஅல்லஹும் யததர்ரஊன். இறை தூதரே, உமக்கு முன்னர் இருந்த சமுதாயத்தாருக்கும் நாம் நம் தூதர்களை அனுப்பினோம். அச்சமூகத்தாரை நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் பிடித்தோம். அவர்கள் பணிந்து வரும் பொருட்டு. பணிந்து வந்தார்களா? அதை அடுத்த வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றேன், فَلَوْلَا إِذْ جَاءَهُمْ بَأْسُنَا تَضَرَّعُوا وَلَكِنْ قَسَتْ قُلُوبُهُمْ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ مَا كَانُوا يَعْمَلُونَ. நம்மிடமிருந்து அவர்களுக்கு வேதனை வந்தபோது அவர்கள் பணிந்திருக்க வேண்டாமா? அதற்கு மாறாக அவர்களுடைய இதயங்கள் இறுகிவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருந்ததையே ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டிவிட்டார். இன்னும் அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றேன், فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا بِهِ فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلِّ شَيْءٍ حَتَّى إِذَا فَرِحُوا بِمَا أُوتُوا أَخَذْنَاهُمْ بَغْتَةً فَإِذَا هُمْ مُبْلِسُونَ. அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்துவிட்ட போது முதலில் வறுமையை கொண்டும் நோயை கொண்டும் பிடித்த அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா பொருட்களின் வாயில்களையும் நாம் திறந்துவிட்டோம். அவர்கள் சுகம் அனுபவிப்பதற்காக, அவர்கள் செல்வ செழிப்பிலே திளைப்பதற்காக எல்லா பொருட்களின் வாயிலையும் திறந்து விட்டோம். பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த வேளை நம் வேதனையை கொண்டு அவர்களை திடீரென பிடித்து கொண்டோம். அப்போது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டனர். அதை அடுத்து உள்ள வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார், فَقُطِعَ دَابِرُ الْقَوْمِ الَّذِينَ ظَلَمُوا وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.
எனவே அக்கிரமம் செய்து கொண்டிருந்த கூட்டத்தார் வேறறுக்கப்பட்டனர். எல்லா புகழும் உலகங்கள் யாவற்றுக்கும் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே ஆகும். 6வது அத்தியாயம் 42 முதல் 45 வரை உள்ள வசனங்களிலே படைத்தவன் இவ்வாறு கூறுகின்றான். விழிப்படைவோம், திடீரென வரும் வேதனைகளிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுவோம், பாதுகாக்கப்பட வேண்டும். படைத்தவனை நினைத்து பயந்து அவனை மட்டுமே வணங்கி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல இறைவன் ஆக்கியருள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.